Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது myv three ads company எப்போ தான் வரும், வருமா வராதான்னு தெரியல. அதனால் சில பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கூட மனசில் நினச்சிருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. அது நம்ம குரூப்பில் பல நபர்கள் பதிவாக சந்தேகம் கேட்டிருப்பாங்க. அதற்கு அவர்களுக்கு கிடைச்ச சரியான பதிலை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க.
அனைத்து மைவித்திரி நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து நீங்கள் வந்து கார்த்திக் பிள்ளை வீடியோவும் நீங்கள் நம்ப வேண்டாம். அதுக்கு எதிராக பேசுகிற அசோக் நிதியோட வீடியோவும் நீங்கள் நம்ப வேண்டாம். நான் என்ன பண்ணேன்னா, நேற்று எனக்கு தெரிஞ்ச வக்கீலை வந்து நான் நேரில் சந்தித்து இதுக்கான விவரங்களை வந்து நான் கேட்டேன். என்னன்னா, இந்த கேஸ் வந்து நம்ம நம்ம கேஸ் கொடுத்தாலோ இல்லை கேஸ் ஆனாலோ என்ன ப்ரொசீஜர், ஒரு கம்பெனி ஏமாத்திருச்சுன்னா என்ன ப்ரொசீஜர் கேட்டேன். பணம் வந்து இதுக்கு முன்னாடி கேஸ் கொடுத்தவங்களுக்கு திருப்பி வந்துருச்சா அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணேன். நான் அவர்கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இது நியோமேக்ஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனியில் வந்து என்னோட நண்பர் சேர்ந்திருந்தாரு. அவரும் அதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் கம்ப்ளைண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் அவர்கிட்டையும் நான் கேட்டேன், நண்பர்னால ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா பணம் கிடைச்சிருச்சா அப்படின்ட்டு. அவர் சொன்ன பதிலையும் நான் சொல்கிறேன். முதல் வக்கீல் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி கேஸ் வந்து சொத்துக்களை வந்து முடக்கி வச்சிருவாங்க. அப்படி ஒரு தவறான ஒரு ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அவங்களால அந்த சொத்தை விற்கவும் முடியாது, சொத்து வாங்கவும் முடியாது, எங்கேயுமே அவங்களால எங்கேயும் வெளிநாடும் தப்பிச்சு போக முடியாது. முதல் சொத்தை முடக்கி வச்சிருவாங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நெக்ஸ்ட் கேஸ் நடக்கும். உடனே வந்து அவங்க வந்து மக்களுக்கு பணத்தை பிரித்து கொடுக்க முடியாது, கேஸ் நடக்கும். ஆனால் சொத்து வந்து விற்க முடியாது, கேஸ் நடக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க அதுக்குள்ளனா, இவங்களுக்கு வந்து தண்டனை வந்து ஒரு ஆறு மாதம் தண்டனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பெயிலில் வந்துட்டு அந்த கேஸை நடத்துவாங்க. அந்த மக்களுக்கு வந்து பணம் வந்து அந்த கேஸ் முடிகிறப்ப தான் வரும், உடனே கிடைக்காதான். இதுதான் நடைமுறை. நான் அந்த நியோமேக்ஸ் நண்பர்கிட்ட கேட்குறப்பையும் இதை தான் சொன்னார். இன்னும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து பணம் வந்து எனக்கு வந்து இன்னும் கிடைக்கல, கேஸ் நடக்குதுன்னு சொன்னாங்க கேட்டா அப்படின்னாரு. அவ்வளோதான். ஸோ நம்மளோட விருப்பம்தான். நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறத நீ யாரும் நம்ப வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட கூட நீங்கள் ஒரு ஆலோசனை கேளுங்க. இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் ஏமாந்துருப்பாங்களா அவங்ககிட்ட கூட ஒரு ஐடியா கேளுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்து பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்கள் முடிவு எடுங்க. ஏன்னா யாரையும் யாரையும் தடுத்து வைக்க முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டு தான். சார் மேலே கேஸ் இருக்குது. இதை எப்படி எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னா, மோசடின்றது ஒன்று வந் ஒன்று வந்து எப்படி வரணும் அப்படின்னா, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுற மக்களோட கம்ப்ளைண்டோட பணமும் இவங்களோட சொத்தும் எவ்வளோ இருக்குது, இவங்களால அதை கொடுக்க முடியுமா, அதுதான் மோசடி. அவங்களால முடியாது, சொத்தை விற்றாலும் அவங்களால கே அவங்களால பணம் கொடுக்க முடியாது அப்படின்னா மோசடின்னு முத வந்து யாரும் அறிவிக்க முடியாது. முதல் கோர்ட்டு தான் அறிவிக்கும் மோசடின்னு. அப்படி கோர்ட்டில் அறிவிச்சாலும் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணலாம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதனால நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ கேஸ் இருக்குது, பணம் வருமா? இது வந்து இந்த கேஸ் வந்து உடைய போகுது. அதான் எனக்கு தெரிஞ்சு உடைய போகுது. ஆனால் மக்களோட கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் வந்து அதிகப்படியாக வேன் வந்தால் தான் இந்த கேஸ் ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த கேஸ் அஞ்சு அஞ்சு பேர்னால உடைய போகுது. தெளிவாக பார்த்துருவாங்க, இவ்வளோ சொத்து இருக்குது, இந்த அஞ்சு பேருக்கு ஏமாந்ததுக்காகலாம் கம்பெனியை முடக்க முடியாது. கண்டிப்பாக அந்த கேஸ் உடைய தான் போகுது, ஜாமீன் கிடைக்க போகுது. அதனால தான் இப்போ கடைசி கட்டமாக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிறங்க, மாட்டலன்னா மாட்டாதீங்க, அது உங்கள் விருப்பம். எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. சரிங்களா? என்ன நீங்க எல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கும், அதுக்காக நாங்கள் பேசுகிறோம்.
அப்படி இல்லைன்னா நான் வந்து கேட்டேன், இப்போ கேஸில் இருக்குது, எம்டி வெளியே வந்ததும் காசு போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு. எனக்கும் காசு வரணும் அப்படின்னு தான் ஆசை. நானும் கம்பெனிக்கு தான் சப்போர்ட். சரியா? நாங்கள் போய் கம்பெனிக்காக இன்ஸ்டாலாம் எதுவும் பண்ண மாட்டோம். கம்பெனி எது சொல்லுதோ அதுபடி தான் நாங்களும் நடப்போம். காசு வரணும், எல்லாருக்கும் வரணும், அதுதான் எங்களுக்கும் ஆசை. இப்போ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, எம்டி வெளியே வந்ததுக்கு அப்புறமும் கேஸ் நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்? காசு வருமா வராதா அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
சார் கண்டிப்பாக காசு வரும், நான் உறுதியாகவே சொல்கிறேன். கண்டிப்பாக காசு வரும் சார். வெளியே வந்ததை காசு யாருக்கு வராதுன்னா அந்த அஞ்சு பேர் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த அஞ்சு பேத்துக்கு தான் காசு வராது. நான் சொல்கிறத நீங்கள் நம்ப வேண்டாம். இதை ஒரு வக்கீல்கிட்ட கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. அந்த கேஸ் கொடுத்தவங்களுக்கு காசு எப்போ வரும்னா அந்த கேஸ் முடிகிறப்ப தான் வரும், உடனே கொடுக்க மாட்டாங்க. அது கேஸ் நடக்கிறனால இவங்களை போய் கேட்க முடியாது இவங்க கிட்ட டேரெக்டா. இப்போ நம்ம போய் சார்ட்டை கேட்கலாம், நம்ம கேஸ் கொடுக்கலன்னா நம்ம போய் சார்ட்டை கேட்கலாம். ஆனால் அவங்களால சார்ட்டை கேட்க முடியாது, அது கோர்ட்டில் தான் அவங்க கேட்கணும். சரிங்களா? நல்லாமே நல்ல ஒரு வக்கீல்கிட்ட கூட தெளிவாக கேளுங்க. நமக்கு காசு வரும், ஆனால் ஃபுல் அமௌண்ட் வராது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒன் மந்த் அமௌண்ட் அந்த மாதிரி கம்மியான அமௌண்ட் தான் போட்டு கம்பெனியை அடுத்து என்ன ரூல்ஸ் வருதோ அது மாதிரி டெவலப் பண்ணுவாங்களே ஒழிய ஃபுல் அமௌண்ட் கிடைக்கிறது கிடைக்காது. அவ்வளோ பேத்துக்கும் அவ்வளோ அமௌண்ட்டும் கிடைக்காது, பேலன்ஸில் உள்ள அமௌண்ட் எதுவுமே. ஆனால் காசு வராது, அந்த அஞ்சு பேத்துக்கு கண்டிப்பாக காசு வராது. அப்படியும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த அஞ்சு பேருக்கும் கோர்ட்லேருந்து காசு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அவரோட சில பேர் வந்து உங்களே நான் சொல்லலை சரி, நீ டவுட் கேட்குறீங்க. நிறைய பேர் வந்து அவரோட அவர் தான் அறிவாளி மாதிரி அவர் சொல்றதே நடக்குன்ற மாதிரி நிறைய பேர் நம்புறாங்கல்ல. அதாவது என்ன சொல்றது, அசோக் சிந்தி சொல்றதே நம் நடக்குது, இவர் சொல்ற ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அவர் சொல்ற மாதிரி நடந்தாலுமே என்னோட கேள்வி என்னன்னா, அவர் சொல்ற மாதிரி ஐந்து பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க அவரை நம்பி. அந்த அஞ்சு பேத்துக்கு அவர் காசு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க எத்தனை பேர் வேணா கம்ப்ளைண்ட் கொடுங்க, நானும் வரேன் கம்ப்ளைண்ட் கொடுக்க. ஏன்னா நமக்கு தேவை காசு தானே. ஓகேவா? நான் உங்களே சொல்லலை, சொல்றவங்களா சொல்றேன். அஞ்சு பேரோட அக்கௌண்ட்டையுமே ரிமூவ் பண்ணிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க, கம்பெனிலேருந்து அவங்களை விலைக்கு.
பிரதர், நீங்க கேட்ட கேள்வி வந்து என்ன கேட்டீங்க? நம்ம கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, ஆ நம்மளோட சார் வெளியே வந்தோடனே அவங்க அஞ்சு பேரோட அக்கௌண்ட்டையுமே ரிமூவ் பண்ணிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கம்பெனிலேருந்து அவங்க விலக்கிடுவாங்க. அவங்க கோர்ட்டுக்கு போனால கோர்ட்டு மூலமா எப்போ கோர்ட்டு சொல்லுதோ பணம் கொடுங்கன்னு சொல்லுதோ ஆர்டர் கொடுக்குதோ அன்னைக்கு அவங்களுக்கு கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்க கோர்ட்டு வந்து ஆர்டர்ல வந்து உங்களுக்கு பணம் கொடுத்துருங்கன்னு உடனே சொன்னா கொடுப்பாங்க. இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சு சொன்னாலும் கொடுப்பாங்க. கேஸ் நடக்கிற வரைக்கும் கொடுப்பாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க. இவங்க வந்து இவங்ககிட்ட கேட்க முடியாது. இவங்களோட ஐடி வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து திருப்பி இங்கே வந்து முறையிட முடியாது. கோர்ட்ல தான் போய் திருப்பி அவங்க பெட்டிஷன் போடணும். இவங்க கேஸ் எடுத்து நடத்தணும். நடத்தினதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். இது எப்படி நான் சொல்றேன்னா, நீங்க ஒரு சொத்து இருக்கும் பாருங்க, நம்ம தாத்தா சொத்து பாட்டி சொத்து இருக்கும். அதுக்கு வந்து பிள்ளைய வந்து கேஸ் போடுவாங்க, கேஸ் நடக்கும். அந்த சொத்தோட டீட்டெயில் வந்து பணம் வந்து உடனே கிடைக்காது. அது நீங்க தெரியுமான்னு தெரியல, தெரிஞ்சா கேட்டு பாருங்க. ஏன்னா எங்களோட என்னோட ஒய்ஃப் சைடில் அந்த ஒரு கேஸ் நடக்குது. ஸோ நம்ம வந்து கேஸ் நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அதுக்கான தீர்ப்பு வரும். அது மாதிரி இவங்க பணம் வேணும்னா உடனே வந்து தீர்ப்பு கிடைக்காது. அவங்களுக்கு எப்போ கம்பெனி சொல் கம்பெனி என்ன சொல்லும், கோர்ட்டு சொல்றப்ப நாங்கள் கொடுக்குறேன்னு சொல்லும், கொடுக்க மாட்டேன்னு சொல்லாது. இங்கே வந்து இவங்க ஐடி க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா கம்பெனிக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்குது. யாரோட ஐடியை வேணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவங்க கம்பெனிக்கு அகேன்ஸ்டாக நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்பெனி வந்து அவங்க ஐடியை க்ளோஸ் பண்ணலாம். அதுக்கான கம்பெனிக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குது. ஸோ இங்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அங்கே அவங்களோட கோர்ட்டில் ஃபைட் பண்ணி அவங்க பணம் தருவாங்க. கம்பெனி கோர்ட்டு மூலமாக தரேன்னு சொல்லும். வேற இதில் ஒரு கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, நிறைய பேர் வந்து டவுட்டாக குழப்பமாகவே கேள்வி கேட்டே இருக்கீங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியாக பதில் சொல்ல முடியாது. சிம்பிளாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறங்க. நீங்கள் ஒரு விஷயத்த கோவமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவமாக தெரியும். ஒரு நம்பிக்கையாக பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக தெரியும். இல்லை ஒரு அக்கறையாக பார்த்தீங்கன்னா அக்கறையாக தெரியும். நீங்கள் என்னவா பார்க்குறீங்களோ அதே மாதிரி அந்த விஷயம் தெரியும். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்ற நான் உங்களை பார்க்க சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி பாருங்கன்னு நான் நம்பிக்கையாக பார்க்குறேன், எனக்கு நம்பிக்கையாக தெரியுது. இதுதான் எல்லாத்துக்கான பதில்.